ஏங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எது வேணாலும் கூச்சப்படாமல் என்கிட்ட கேட்க சொல்லுங்க.
ம் சரிம்மா.
அம்மா இங்க பாருங்க.
என்னப்பா செல்லம்?
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது.
வாடா செல்லம், சாப்பிட்லாம்.
அம்மா எனக்கு பிடிச்ச நூடுல்ஸ் பண்ணி தரீங்களாம்மா?
பீட்டர், நூடுல்ஸ்லாம் சாப்பிடக்கூடாதுடா செல்லம்.
அப்பா எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
பீட்டர், அம்மா உனக்கு ரொம்ப பிடிச்ச பருப்பு சாதம் செஞ்சு தரவா?
அம்மா நான் எப்போ உங்ககிட்ட சொன்னேன் எனக்கு பருப்பு சாதம் தான் பிடிக்கும்னு?
பீட்டர், உனக்கு என்ன பிடிக்கும்னு அம்மாவுக்கு தெரியாதா என்ன?
உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
நீ சின்ன வயசுலலாம் அதான்டா விரும்பி சாப்பிடுவ.
நானு அம்மா எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
ம் என் செல்லமே, அம்மா கிட்ட வா. வாடா தங்கம், வாடா என் தங்கமே. அம்மா உனக்கு நூடுல்ஸ் பண்ணி தரேன், சரியா?
ஏய், ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம் என் செல்லம்டா நீ.
பீட்டர், ஒரு வழியா அழுதே சாதிச்சுட்ட.
அப்பா நான் நூடுல்ஸ உங்களுக்கு தரவே மாட்டேன்.
நீயே சாப்பிடுப்பா, ஆனா இன்னைக்கு மட்டும்தான் நீ அதை சாப்பிடணும்.
ம் சரிப்பா.
நீ என்னோட சமத்து பிள்ளடா செல்லம்.
பீட்டர், வெளியில அத்தை மாமா எல்லாரும் இருந்தாங்க, நீ போய் பாத்தியா?
இன்னும் இல்லப்பா, அவங்க எல்லாரும் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நான் போகல.
<laughs> சரி, நீ சாப்பிட்டு வா, நம்ம போகலாம், சரியா?
ம் சரிப்பா.
கண்ணா வா, நம்ம போய் சாப்பிடலாம்.
ம் சரிம்மா.
சரி, நம்ம போய் அவங்க என்ன செய்யறாங்கன்னு போய் பார்க்கலாம்.
டே மச்சான், ஒருத்தனை பாடுறா, தீஞ்சு போய் உட்காந்துருக்கான்.
டேய் ஜான்.
ம்
சொல்லுடா, ஏன்டா அப்படி இருக்க?
ஒன்றும் இல்லைடா, சும்மாதான். சும்மாவா?
ஆமாண்டா, ஏன்?
என்னாச்சு ஜான், உன்னோட முகமே சரியில்லையே.
ம் அப்படி ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் ஜெனி.
உன்னை பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே ஜான்.
அது ஒன்றும் இல்லை ஜெனி, அவன் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லையா, அதான் ஒரு மாதிரியா இருக்கான்.
ஏன் என்னாச்சு, ஏன் தூங்கல?
ம் நைட்டெல்லாம் ஒரே பாட்டு போட்டி தான்.
என்ன பாட்டு போட்டியா? எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை.
அதுல அவன் மட்டும்தான் ஸ்பெஷல் விருந்தாளி. டே ஜோயல், என்னடா அந்த பாட்டு போட்டியில நீயும் தானே இருந்த? இருந்தேன், ஆனா நெஞ்சில கை வச்சுட்டு இல்லையே.
என்ன நெஞ்சில கை வச்சுட்டா?
ஆமா அபி.
அப்படி என்ன நடந்துச்சு?
ஒன்றும் நடக்கல, அவன் சும்மா விளையாண்டுட்டு இருக்கான்.
ஷாம், நைட் என்ன நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை ஜெனி.
இல்லை ஷாம், ஏதோ நடந்திருக்கு.
ஆமா ஜெனி, நைட்டு பேய் வந்துச்சு.
எது பேய் வந்துச்சா?
ம் ஆமா ஜெனி.
என்னடா பேய் வந்தது இவ்வளோ சாதாரணமாக சொல்றீங்க?
பயப்படாத ஜெனி, அது பயப்படுற மாதிரி எதுவும் பண்ணல.
அப்புறம் என்னாச்சு ஷாம்?
அது நம்ம எல்லாரையும் இங்க இருந்து போக சொல்லுச்சு.
ஏமா, அந்த பேய் நாங்கள் வந்ததுலேருந்தே எங்களை போக சொல்லிக்கிட்டு மட்டும்தான் இருக்கு. ஆனால் அந்த ஷாம் இருக்கானே, அதை பார்த்துட்டு தான் வருவேன்னு இங்கே இருக்கான். அந்த பேயை பார்க்க வந்தது வேணா அவனா இருக்கலாம். ஆனால் அது டெய்லி என்ன பார்த்துட்டும் என்கிட்ட பேசிட்டும் போய்கிட்டு இருக்கு.
அதுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு போலடா.
ஷாம், அந்த பேய் எதுக்கு ஜான் கிட்ட மட்டும் பேசுது?
ஏன்னா அவன் தான் அது வாழ்ற கிணத்துக்குள்ள கள்ளத்தூக்கி போட்டான் ஃபர்ஸ்ட்.
என்ன டேய் லூசு பயலே, எதுக்குடா அந்த மாதிரி கள்ளத்தூக்கி போட்ட கிணத்துக்குள்ள?
ஏமா, நான் மட்டும் என்ன அந்த பேய் மேலே ஆசைப்பட்டா கள்ளத்தூக்கி போட்டேன்? அந்த கிணறு ரொம்ப பழசா இருந்தது. நாங்கள் நைட் நேரம் வேற போயிருந்தோமா, அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. செக் பண்ணுறதுக்காக கள்ளத்தூக்கி போட்டேன். அந்த பேய் என் பின்னாலேயே வரும்னு நான் என்ன கனவா கண்டுட்டு இருந்தேன்? அப்படி என் பின்னாடியே வரும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் கள்ள தூக்கி போட போறேன்? சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்துல, நொங்கு தின்னவன் ஒருத்தன், அந்த நொங்கு நோண்டி பார்த்தவன் இன்னொருத்தன். டே மச்சான், ஃபர்ஸ்ட் கை கால் வச்சுட்டு சும்மா இருக்கணும்டா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஷாம், அன்னைக்கு வந்த பேய் யாருன்னு உனக்கு தெரியுமா?
ம் எனக்கு தெரியும். அது அந்த சூனியக்கார கிழவி தான்.
எப்படி நீ அதுதான் சொல்ற?
ம் அந்த பேயோட பேரு மஞ்சுன்னு சொல்லுச்சு.
மஞ்சுவா?
ம்
ஷாம், நீ சொல்றது சரிதான். நம்ம அந்த புக்கை படிக்கிறப்போ அதுலேயும் அதே பேர் தான் போட்டிருந்துச்சு.
ம் ஆமா அபி.
அப்படின்னா நம்ம கரெக்டான இடத்துல தான் இருக்கோம்.
ம் நீ சரியா சொன்ன.
ஷாம், இதனால நமக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடாதே.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது ஜெனி, நீ ஏன் பயப்படுற? நமக்கு தான் ஜான் இருக்கானே, நாம ஏன் பயப்படணும்?
ஆமா ஆமா மச்சான், your my best friend.
எனக்கு தெரியும்டா மச்சான்.
திருமண மலர்கள் தருவாயா? தோட்டத்தில் நான் வைத்த நா. ஏய் ஜெனி, பாட்டு போட்டியில ஜான் அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா உனக்கு?
அப்படியா?
ம் நீ தூக்கத்துல கேட்டா கூட சொல்லுவானே. டேய்,
சரி ஜோயல், ஜான், நம்ம வெளியில போகணும், கிளம்புங்க.
எங்கடா?
அந்த அரண்மனைக்கு தான்.
ஷாம், நானும் உங்க கூட வரேன்.
ம் போலாம் அபி, கிளம்பு போலாம்.
டி ஜோயல்.
ம் சொல்லுடா.
ஏ பாத்தியாடா, சுப்பிரமணி எவ்வளோ புக்ஸ் கலெக்ஷன் வச்சிருக்கான்.
ம் ஆமாண்டா.
டேய் மச்சான். ம் வாடா மச்சான். என்னடா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உன்னோட புக்ஸ் கலெக்ஷன் தான்டா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ஏண்டா சுப்பிரமணி, நீ இவ்வளோ புக் படிப்பியா?
ஆமாண்டா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இல்லை, காலேஜில் நீ இப்படிலாம் படிக்கவே இல்லையேடா.
டேய்
சரி சரி, சும்மா சொன்னேன்டா.
அம்மா, நீங்களாம் சரியாவே சாப்பிட்றதே இல்லையாமே. ஏன்டா நல்லா தான் சாப்பிட்றோம். இல்லையே, சுந்தரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இல்லை மச்சான், நாங்கள் நல்லா தான்டா சாப்பிட்டோம். என்ன வேணுமோ சுந்தரி கிட்ட தாராளமாக கேளுங்கடா. அவ நீங்களாம் சரியா சாப்பிடலன்னு ரொம்ப வருத்தப்படுறான்.
சரிடா மச்சான்.
எல்லாரும் என்னை விட்டு எங்கே போனீங்க?
எதை உன்னை விட்டு போனோமா? நீயும் எங்க கூட தானே இருந்த? ஆமா, எங்க கூட தானே நீ இருந்த. இப்போ ஏன் அங்க இருந்து வர?
அங்கேருந்து வந்தனா? நான் இப்போதான் பெட்ரூம்ல இருந்தே வெளியே வரேன்.
என்ன
ஏன் என்னாச்சு?
ஜெனி, நீ இவ்வளோ நேரம் எங்க கூட சோஃபால அங்க உட்காந்துருந்த தானே?
டே பைத்தியம், நான் இப்போதான்டா என் ரூமை விட்டே வெளியே வரேன். ஜெனி, நீ என்ன சொல்ற? அப்போ அங்கே எங்க கூட உட்காந்துருந்தது? நீங்களா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
டே மச்சான், என்னாச்சு? ஜெனி, நீ அங்க என் பக்கத்துல உட்காந்துருந்தல?
ஷாம், என்ன எல்லாரும் உளறிக்கிட்டு இருக்கீங்க? நான் ரொம்ப டயர்டாக இருந்தனால சீக்கிரமே தூங்கிட்டேன். காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியல சுத்தமாக. என்னோட ரூமை விட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். உங்கள் எல்லாரையும் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
டே மச்சான், என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? அதான் மச்சான் எனக்கும் புரியல.
ஷாம், என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஜெனி, எனக்கே ஒன்றும் புரியல. டே மச்சான், என்னடா? சுப்பிரமணி, நாங்க எல்லாரும் ஹாலில் சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நைட்டு நடந்ததை பத்தி நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். நைட்டா? நைட்டு என்னடா நடந்துச்சு? மச்சான், நைட்டு எங்க ரூமுக்குள்ள பேய் வந்துச்சுடா.
என்ன பேயா?
ம் ஆமா ஜெனி, இதே மாதிரி தான் அங்கேயும் நீ கேட்ட.
ஷாம், நான் அங்கே வரவே இல்லை. நான் எப்படி கேட்டிருப்பேன்?
அப்போ அங்க வந்தது யாரு?
ஷாம், என்ன நடக்குது இங்க?
ஒருவேளை பேய் தான் ஜெனி ரூபத்துல வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன? ஏண்டா அந்த பேய்க்கு வேற வேலையே இல்லையா? ஒன்று என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, இப்போ என் ஆளையும் டிஸ்டர்ப் பண்ணுது. இவ்வளோ பேத்துல எங்க ரெண்டு பேர் மேலதான் அந்த பேய்க்கு கண்ணா.
டே மச்சான், பயப்படாதடா, ஒன்றும் ஆகாது.
பயப்படாதயா மச்சான், அந்த பேய் என் ஆள் மாதிரியா இருந்திருக்குடா.
திடீர்னு நான் தனியா பேசிட்டு இருக்கும்போது என் ஆள் கூட பேசுறேனா இல்லை அந்த பேய் கூட பேசுறேன்னா நீ எனக்கு எப்படிடா தெரியும்? ஒன்றும் ஆகாதுடா. என்ன மச்சான் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க? டேய் ஜோயல், டேய்.
ஆ ஆ என்னடா
என்னாச்சுடா மூஞ்ச இப்படி வச்சிருக்க?
டேய் மச்சான், இவ்வளோ நேரம் பேய் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கோம்டா. என்னடா உனக்கு கூட பயம் வரும் போல.
நீங்களாம் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. பேய் என்ன மாதிரியே வந்துச்சா? என்னால் நம்பவே முடியல.
ஆமா ஜெனி, இனிமேல் இங்க இப்படிதான் நடக்கும். எல்லாத்துக்குமே நம்ம தைரியமா நிக்கணும். அப்பதான் நம்மளோட லட்சியத்தை அடைய முடியும்.
அப்பா,
ம் சொல்லுப்பா.
இவங்க எல்லாரும் தான் உங்க ஃப்ரெண்ட்ஸா?
ம் ஆமா, அதோ அவர் தான் ஷாம் மாமா.
ஹலோ மாமா.
ஹாய்டா செல்லம்.
ஹாய்டா செல்லம், நான் தான் ஜெனி.
ஹாய் ஜெனி அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சுப்பிரமணி, உன்னோட பையன் பேரை நீ சொல்லவே இல்லையே.
அப்பா, நானே சொல்றேன். என்னோட பேரு பீட்டர்.
Hi Peter.
Peter, அப்புறம் என்னோட பேரு அபி.
அபி அக்கா, உங்க நேம் சூப்பரா இருக்கு.
Thank you.
மாமா, உங்களை பத்தி எங்க அப்பா நிறைய சொல்லுவாரு.
அப்படியா பீட்டர்?
ம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பீட்டர், நீ ஒருத்தரோட பேரை கேட்க மறந்துட்ட.
சாரி மாமா, உங்க பேர் என்ன?
என்னோட பேரு ஜோயல்.
சரி மாமா, இன்னொரு அக்காவையும் இன்னொரு மாமாவையும் காணோமே.
பீட்டர், அவங்க அவங்க ரூம்ல இருப்பாங்க, நீ போய் பாரு சரியா?
ம் சரிப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிப்பா.
பீட்டர், நீ ரொம்பவே அழகா இருக்க.
Thank you அக்கா. <laughs> நான் அப்புறமா உங்க எல்லாரையும் வந்து பார்க்கறேன்.
ம் சரி பீட்டர்.
சரி, நம்ம எல்லாரும் வெளியே போகணும்னு சொன்னேன்ல, எல்லாரும் போய் கிளம்புங்க.
டேய் ஷாம், கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லையாடா?
மச்சான், இந்த மாதிரிலாம் நடக்கும் நமக்கு ஃபர்ஸ்டே தெரியும் தானே?
மச்சான், நமக்கு தெரியும்னு சொல்லாத, உனக்கு தெரியும்னு சொல்லு.
ஆமாண்டா தெரியும். மச்சான், ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்கடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரிடா, வாங்க போகலாம்.
ஜான், அவங்க எல்லாரும் போகட்டும். நீ எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா ஃபுல்லா?
ம் சொல்கிறேன் ஜெனி.
ம்.
வா போகலாம் வெளியே.